மாதம் எவ்வளோ கடன்? இருபத்தஞ்சாயிரரூவா கடன் ஆடு. ஐம்பதாயிரம் செலவழிக்க சம்பாத்தியம் பண்ணுதியா, இருபத்தஞ்சாயிரம் செலவழிக்க. இப்போ நீங்கள் யார்? ஆ, அப்போ அதிகமாக வரவு வருதுனால ஒருத்தன் என்ன செய்ய மாட்டான், கையில் பணம் இருக்கவனா ஆக மாட்டான். வருகின்ற வருமானத்தை கணக்கு தெரிஞ்சு அதுக்கு உள்ள தன்னுடைய தேவை யார் சுருக்கிக்கிறதானோ அவனுக்கு தான் பணம் என்ன செய்யும், மிச்சப்படும். இதுதான் வாழ்க்கை. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை குறையா செய், தீமையை அறவே செய்யாத. உன் கணக்கில் என்ன செய்யும், நன்மை அப்படியே இருக்கும். இப்போ நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு நன்மை செய்தால் பத்து தீமை செஞ்சிருந்தோம். ஆனால் ஒரு நன்மை செய்யும் பொழுது நமக்கு நல்லா தெரியுது, நம்ம அன்றைக்கி நல்லா நன்மை செஞ்சுருக்கணும். பத்து தீமை செய்யும்போது நமக்கு என்ன இல்லை, சுத்தமாக கவனத்தில் இருக்காது. குடிகாரன் மாதிரி தான் இருக்கிறோம், போதையில் தான் இருக்கிறோம். தவறு தவறுன்னு உணரக்கூடிய இது இல்லை. இதுக்கு என்ன பண்ணுறது? எனக்கு தவறு எது சரியென்னு தெரியல. அல்லாஹ் சொல்லுதான், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மை தீமையை பிரித்து உணரக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அப்போ அல்லாஹ்வை அஞ்சும் போது மட்டும்தான் நன்மை எது தீமைன்னு தெரியும். அப்போ நமக்கு நன்மை எது தீமைன்னே தெரியாமல் இருக்க நம்ம என்ன அர்த்தம்? நம்ம அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சலை. அல்லாஹ்வை அஞ்சுதல்னா என்ன? எப்படி யாராவது சம்பவம் நடந்திருக்கா நமக்கு? சுருக்கமாக யாரும் அத்தனை சுருக்கமாக ஒரே ஒரு பாயிண்டாக சொல்லுங்கள். அல்லாஹ் அஞ்சுறதுன்னா நான் இப்படித்தான் நினச்சிருக்கிறேன், நான் இப்படித்தான் செயல்படுத்துகிறேன், ஒரு வார்த்தை. தனிமையில் அஞ்சுறதா? சரி, ரைட்டு. வேறு யார் என்ன சொல்ல போகிறா?
நரக நெருப்புலேருந்து
நர நெருப்புலேருந்து சரி தேடுறது ஒன்று.
பாதுகாப்பு.
நான் இன்னும் கேள்வி நீங்கள் இன்னும் சரியாக புரியலை.
தப்பு செய்யும்போது இது தப்பு, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான்.
ம், இதுதான் இரையச்சம். ஒரு காரியம் செய்யும் பொழுது இதை செஞ்சால் என் ரப்புட்ட நான் மாட்டுவேனா அல்ல நன்மை அடைக்குமா அப்படின்னு ஒரு காரியத்தில் நம்ம அலசி முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டா அல்லாஹ் அது செய்யலாமா வேண்டாமான்னு காட்டி கொடுத்துருவான். நாம் என்ன செய்வோம் தெரியுமா? பிடிச்ச காரியத்தெல்லாம் வேகமாக செஞ்சிருவோம். பிடிச்ச காரியத்தெல்லாம் வேகமாக செஞ்சிருவோம். அது நன்மை தீமை எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்வேன். இதில் தான் மாற்றம். நம்ம இதில் நம்ம என்ன செய்கிறோம்? மாற்றம். இப்போ உதாரணத்துக்கு உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, உங்கள் சம்மந்தமாக ஒரே ஒரு செய்தி எனக்கு வருது. அப்போ நான் என்ன செய்வேன்? எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும், வசமாக மாட்டினாருன்னு இதுக்கும் எல்லாட்டையும் கொடுத்துருவேன். இவர் நானும் இப்படி ஒரு இலையில் தும்போம், ரொம்ப க்ளோஸு. இவர் பெரிய தப்பு பண்ணுவார், ஆனால் செய்தி வரும்போது என்ன செய்வேன்? அப்படியே பாதுகாத்துருவேன், அமைக்கிடுவேன். அப்போ நான் யார்? ஏன்னா மார்க்கம் தெரியுதா?
எவ்வளோ பெரிய தவறு தெரியுதா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த விஷயத்தை நான் என்ன சொன்னேனோ அதை திருப்பி போடணும். இவர் தவறு செய்யும்போது என் கூட இருக்கணும்னு இப்படி தவறு செய்யாரு இவர் என்ன செஞ்சிருக்கணும்னா சுட்டி காட்டியிருந்தா நான் நல்ல நண்பன், நல்ல நல்ல சகோதரன். உங்கள் செய்தி எனக்கு வரும் பொழுது ஸ்டாப் பண்ணி எனக்கு அவருக்கு பிடிக்காத கவனம் அவரை பற்றி பேசி நான் வந்து அல்லாவுக்கு பாவியாக முடியாது, என்கிட்ட வந்து அவரை பற்றி பேசாதீங்க விடுங்கன்ற. இங்கே உள்ளது அப்படி திருப்பி இப்படி போடணும். இவ்வளோதான் விஷயம். இதை மாத்திரம் நாம் வாழ்க்கையில் கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சுட்டா ஓரளவு அல்லாவோட கிருபையால் நம்ம என்ன செய்யலாம், மனமேல தப்பிச்சிடலாம். இந்த பயிற்சி நமக்கு வேணும். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இந்த விஷயத்தில் இந்த பயிற்சி எடுக்க மாட்டோம். நமக்கு தேவை பிடிக்காதவங்க வரும்போது ரொம்ப நாளாக விஷயத்தில் தேடிக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி தான் ஒரு செய்தி கிடச்சி ரொம்ப சந்தோஷம் அடையுதும். பிறரை பற்றிய குறைவு குறைவான செய்திகள் நமக்கு ஒரு ஒரு மோசமான செய்தி வரும்போது சந்தோஷம் அடைஞ்சோம்னா நாம் யாரும் இல்லை அல்லான்னு சொல்லலாம், மூமின் இல்லைங்கிறோம். அதுக்கு தான் இந்த வசனத்தை நாங்கள் கொண்டு வந்தது இன்னைக்கு. அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய நடைமுறை பழக்கம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு மூமினுக்கு நேர் எதிர்மறையான செயல்பாடுகள் உள்ளதான் நம்மகிட்ட இருக்குது. அப்போ நம்ம நம்ம மாற்றிக்கொள்ள வேணும்னா அல்லாஹ் எந்த மாதிரியான ஆலோசனைகளை நம்ம வழங்குறான், எந்த மாதிரி விஷயங்களை நம்மளை கண்டிக்கிறான், எதை நம்ம எச்சரிக்கிறான்னு தெரியாத வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் இதை சாதாரணமாக நினைக்கிறீங்க, அடுத்தவங்களை பழி சொல்கிற அவதூறு சொல்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, சாதாரணமாக நினைக்கிறீங்க. இல்லை, அல்லாஹ்விடத்துல கடுமையான விஷயங்கிறான்ல. இப்போ நமக்கு தண்டை தண்டிக்கிறதும் நம்மளை மன்னிக்கிறதும் யாரு? அல்லாஹ். அப்போ ஒரு காரியத்தில் கடுமையான விஷயம்னு சொன்னால் அது கடுமையாக தானே எடுத்துக்கிடணும், அப்படி தானே எடுக்கணும். இப்போ அல்லாஹ் என்ன சொன்னா, நீங்கள் இதை லேசாக நினைக்கிறீங்க, இல்லை இது கடுமையான விஷயங்கிறான். அடுத்தவங்க விஷயத்தை தலையிடுறது. நீ பெரும்பாலும் நாம் நன்மைகள் செய்தது குறைவாக இருக்குது, ஆனால் அந்த நன்மை நமக்கு தெரியாமல் செஞ்சிருந்தோம், இழந்துருந்தோம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது தான். ஏதாவது ஒரு வகையில் பார்த்தா செய்கிறோம். ஒன்று அக்க பக்கத்து வீட்டுக்காரங்க போய் பேசலாம், சொந்த பந்தம் வரும்போது கடுமையாக பேசியிருந்தோம். இந்த சமீபத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி செய்யுது, ஒரு சின்ன உதவி மாதம் மாதம். அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்க ஆள் சரியில்லை, அவங்களுக்கு செய்ய வேண்டான்னு ஒரு தகவல் வருது. இவர் ஒரு ரத்த உறவு அடிப்படையில் செய்தார். இப்போ என்ன முடிவு எடுக்கும், அவருக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா? செஞ்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நாம் செய்கிறது அவங்க ஒழுக்கம் உள்ளவங்க சொல்லுங்கன்னு செய்யலை, அவங்க கஷ்டப்படுதாங்க. இதனால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், நம்ம பாவத்தை மன்னிப்பாங்க அடிப்படையில் செய்கிறோம், இவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அளவுகோல் வச்சுக்கிடணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அளவுகோல் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் இந்த செயல் செய்தால் எனக்கு கூலி கிடைக்குமா என்பதை மாத்திரம் நம்ம என்ன செய்யணும், கருத்தாக இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்விடத்தில் இந்த செயலை செஞ்சால் நான் தண்டிக்கப்படுவேனா விசாரிக்கப்படுவேனா என்ற எண்ணத்தில் நம்ம இருந்துட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான். இப்போ இது மாதிரியான பயிற்சிகள், இதுக்கு தான் தஸ்கியத்தும்பாங்க, உள தூய்மை ஏற்படுத்துறது. இந்த பயிற்சிகள்லாம் இப்போ நம்மகிட்ட என்ன இல்லை இல்லை. ஆரம்ப காலங்கள்லாம் இந்த மாதிரி பயிற்சிகள் வகுப்புகள் அடிக்கடி இருந்துச்சு. இப்போ எப்படி ஆகிப்போச்சு, பயான் என்ற அந்த மூன்று எழுத்து கூட எல்லாத்தையும் அடக்கிட்டு தலைப்பு தலைப்பாக வந்து பேசிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பயிற்சி கிடையாது. பயிற்சி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாநாடாக போட்டு பேசினாங்க. அவங்க என்ன சொல்ல நினைச்சாங்களோ எங்கே தவறுண்டாக்கோ அங்கே என்ன செஞ்சிருவாங்க, அதை சுட்டி காட்டிட்டு மட்டும் விட மாட்டாங்க, சரி செய்து விடுவாங்க. நம்ம சுட்டி காட்டுவோம், சரி செய்ய மாட்டோம். இப்போ ரசூல்லாவுடைய ஒரு சுண்ணா அப்படி இருந்ததுன்னா, ஒரு ஆள் தவறு செய்தாருன்னா அதை என்ன செஞ்சிருவாங்க, அதை சரி செய்வாங்க, தவறை விட்டுருவாங்க. இப்போ உதாரணமாக ரசூல்லாவோட ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆள் ஒரு தப்பு பண்ணாருன்னா அவரை கூப்பிட்டு இன்னது செய்யாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னால் எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிடும், இதை செஞ்சாருன்னு தெரிஞ்சிருமா இல்லையா? அவரை கூப்பிட்டு அதுக்கு நேர் எதிரான ஒரு செயலை நீ இதை செய்யுமாங்க. அப்போ ப சம்மந்தப்பட்டவருக்கு என்ன தெரிஞ்சிடும், ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்லான்னு புரிஞ்சிடும், மற்றவங்களுக்கு புரியாது. விளங்குதா? இது ரசூல்லா காட்டி தந்த அற்புதமான ஒரு ஒரு யோசனை. யாரும் என்ன செய்யக்கூடாது, தன்மானத்தை வாங்கிடக்கூடாது. தவறு செஞ்சுட்டாருங்க ஒரு காரணத்துக்காக ஒரு தன்மானத்தை வாங்கிடக்கூடாது. அதனால தான் இறுதி பேரவையில் சொன்னாங்க, ஒரு மூமினுடைய இன்னொரு மூமின், ஒரு மூமினுக்கு இன்னொரு மூமினுக்கு எதெல்லாம் ஹராம்னாங்க, அதில் ஒரு மூமினுடைய மானம், உயிர், ரத்தம், பொருளாதாரம் இதெல்லாம் இன்னொரு மூமினுக்கு என்னங்க ஹராம்னாங்க. அதனால் நம்ம அடுத்தவங்கள கொலை செய்ய மாட்டோம். ஏன் கொலை செய்ய தைரியம் வேணும் ஒன்று, அது நம்மகிட்ட இருக்காது. இன்னொன்று சட்டத்தில் மாட்டிக்கிடுவோம். இது அப்படி தானே? இதெல்லாம் நம்ம சாதகமாக தான் செஞ்சிருவோம். கொலை செய்யலாக்கள் யோக்கியம் நினச்சிடக்கூடாது. இதெல்லாம் நமக்கு பயந்து போய் செய்யலை ஒன்று. அதுக்கடுத்து என்ன செய்கிறோம், அடுத்தவங்களோட பொருளாதார விஷயத்தில் தவறாக நடந்துருவோம். பார்ட்னர்ஷிப்பில், அண்ணன் தம்பி பாக பிரிவினையில், இதில் எல்லாம் என்ன செய்கிறோம், தவறுதெல்லாம் நடக்கும். அப்போ அங்கேயும் நம்ம தப்பு நடக்கு. அதே நேரத்தில் யாரையும் நம்ம வந்து இழிவுபடுத்தி அவங்க தன்மானத்தை வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், யார் விஷயத்தையும் தயங்குறதே இல்லை. எதுக்கு சமமானது இது? கொலைக்கு, ரத்தம் ஓட்டுறதுக்கு, அவங்களுடைய பொருளாதாரத்தை பிடுங்கிறதுக்கு சமமான ஒன்று தான் என்னது, அவங்களுடைய தன்மானத்தை கை வைக்கிறது. அவ தன்மானத்தை கை வைத்தல் என்பது பெரிய ஒரு ஒழுக்கக்கேடான செயலும், அல்லாவிடத்தில் மிகப்பெரிய குற்றத்துக்குரிய செயலுக்கு நமக்கு என்ன செய்யலை தெரியலை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரையில மிக மறக்காமல் மிக முக்கியமாக மூமின்கள் சொன்ன உபதேசங்களில் இடம் பெறுது, தடுத்தாங்க. அப்போ நம்ம இந்த இன்னைக்கு உடைய இந்த வகுப்பினுடைய சாராம்சத்தில் நம்ம என்ன முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறத வரிசையாக ஒரு சில விஷயங்களை பார்த்து என்ன செய்வோம், முடிச்சிருவோம். ஒன்று, இனிமேல் யாராவது உங்களிடம் அடுத்தவங்களுக்கு பற்றிய செய்தியை கொண்டு வந்தால் அவன்கிட்ட நேரடியாக நீங்கள் என்ன செஞ்சிருங்க, நமக்கு எதுக்குமா வம்பு, நம்ம கதையை ரப்பிடத்தில் என்னன்னு தெரியலை, நீ பேசாதன்னு திருத்துறோம்.
அடுத்து நீ அடுத்தவங்கள்ட்ட ஏன்ட்ட சொன்னாலும் உனக்கு நன்மை கிடைக்கா? கிடைக்கல. நீ ஏன்ட்ட இல்லை யார்கிட்டையுமே சொல்லாதன்னு அவங்களுக்கு என்ன செய்யணும்? அறிவுரை சொல்லணும். அல்லாவோட அச்சத்தை கொஞ்சம் ஏற்படுத்தணும். என்கிட்ட சொல்லாதுன்னு போக சொல்லிட்டு என்ன செய்வா? அந்த அம்மா அடுத்த ஆள்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிடும். அவன் அதையும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சணும் அவங்களுக்கு சொல்லணும். ஒன்று, அடிக்கடி அடுத்தவங்களை பற்றி பேசுகிறவங்க விஷயத்தில் நீங்கள் என்ன செஞ்சிடணும்? ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆரம்பத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு யாருக்கு தெரியும் அல்லா அறிஞ்சாலும் கடைசியில் சொல்லக்கூடாது. நம்மகிட்ட அந்த பழக்கம் உண்டு. சொல்கிறதெல்லாம் ருசியாக என்ன செய்வோம், ஊறுகாய் மாதிரி தொட்டு தொட்டு நாக்கில் வைக்கிற மாதிரி எச்சி ஊறி கேட்டுட்டு கடைசியில் யாரையும் நம்ப முடியலை அப்படின்ட்டு செய்வோம். பத்தாம் பொதுவில் நம்மளும் சேர்த்து பழி சுமத்திடுவோம். யாரையும் நம்ப முடியல என்ன அர்த்தம்? நான் நீ சொன்னால் நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ மோசமானவனான்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுன்னு அர்த்தம் அதுக்கு. ஆனால் சொல்கிறது எப்படி சொல்லுவோம்? ரொம்ப பியூராக டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் மாதிரி சொல்லிடுவான். யாரைத்தான் நம்ப முடியும்னு சொல்லி இது பெரிய குற்றமான சொல்லு. என்ன சொல்லியிருக்கணும்? அவ த இன்னும் மூணாவது பாயிண்ட் சொல்கிறேன். அவள் தப்பு பண்ணியிருக்கிறது உனக்கு தெரியுமா? நீ பார்த்தியா? உனக்கு யார் சொன்னா? உனக்கு சொன்னாலும் அது பார்த்ததா சொல்லிச்சா? இப்படி கேட்டாலும் அது கொஞ்சம் மண்டையில் செய்யும், சுற்றியில் கொண்டு அடிக்க மாதிரி தெரியும். சரிதானே, சொல்லி சொல்லித்தானே வந்திருக்க, யாரும் பார்க்கல. அதனால் அடுத்தடுத்து வர செய்திகளை சொன்னால் அல்லா இடத்துல என்ன செய்யணும்? கடுமையான தண்டனைக்குள்ளா ஒன்று. அதுக்கு அடுத்தாக்கள் பார்த்தீங்கன்னா, நீ அடுத்தவங்களை பற்றி பேசுறீல, சரி பேசுறதுனால உனக்கு ஒரே ஒரு நன்மை கிடைக்கும்னா சொல்லு, நானும் பேசுகிறேன். நன்மை கிடைக்குமா? கேட்டால் அந்த அம்மா என்ன சொல்லும்? நிச்சயமா நன்மை கிடைக்காதுன்னு சொல்லும். அது எவ்வளோ மோசமான ஆள் தான் அர்த்தம் சொல்லும். அப்போ நன்மை கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் ஒரு காரியத்தை நீ ஏன் செய்கிற? அதுக்கு என்னையும் பங்கெடுக்க, ஏன் நன்மையும் அழிக்க? இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லணும். அடுத்து என்ன அடுத்து, அந்த அம்மா உண்மையிலே தப்பு பண்ணி இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே, இருக்கட்டும், உன் கூட்டுப்படி தப்பு பண்ணியிருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அல்ல அந்த அம்மா விசாரிப்பானா உன்னையன்னு விசாரிப்பானா நக்கணும். என்ன சொல்லும்? என்ன சொல்லும்? ஆ, அந்த அம்மா தான் விசாரிப்பான். உனக்கு எனக்கு இது தேவையா? கரெக்டாக எடுத்து கூட விட்டுறணும். ஆனால் உன் பொழப்பு நீ பாரு, உன் பொழப்பே நாரி கிடக்கு, என் பொழப்பே நாரி கிடக்கு. நம்ம நிலைமை என்னன்னு தெரியாது, நம்ம முகத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அதனால் நம்ம கதையை பார்த்துட்டு ஒழுங்காம அடுத்தவங்க கதையை கூட இனிமேல் தயவு செய்து வராது செல்லம். உனக்கு என்ன வேணும்னா உன் விஷயம் என் விஷயம் பேசுவோம். நம்ம ரெண்டு பேரும் இல்லாத மூணாவது ஆள் சபையில் இல்லையா, அவங்கள பற்றி பேசக்கூடாது. நான் இப்போ இதில் உறுதியாக இருக்கேன். ஏன் தெரியுமா? இவ்வளோ நாளும் எனக்கு இஸ்லாம் தெரியாது, நீ கண்டிப்பாக சொல்லணும். அப்போ என்ன அர்த்தம்னா உனக்கு இஸ்லாம் தெரியலன்னு அர்த்தம். நீ சொன்னீன்னு என்ன அர்த்தமாகுது? நல்ல வார்த்தைகளை கவனிக்க, சொல்லக்கூடிய வார்த்தைகளை அந்த அம்மா நேரடியாக எதுவுமே சொல்லக்கூடாது. இவ்வளோ நாள் நீ சொல்லும்போது கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு மார்க்கம் தெரியாது, இப்போ அல்லாஹ்வோட கிருபையால் இப்போ தான் இஸ்லாத்தை படிச்சுட்டு வரேன், இது பெரிய பாவம்னு அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லுதான், ஆனால் நான் இதை செய்ய மாட்டேன். இது உனக்கும் தெரிஞ்சிருச்சுல, நீ இதை செய்வியா? நீ என்னோட விவரமான ஆள்லா, என்ன செய்யணும்? தூக்கிடணும். அப்படி ஐஸ் வச்சு தூக்கிடணும். என்னை விட நீ விவரமான ஆள், நீ இனிமேல் செய்வியா? செய்ய மாட்டேன். அதனால் இது பெரிய பாவமாக செய்யாதுன்னு சொல்லி அடுத்தவங்க காரியத்தை கொண்டு வரவங்கள ஆஃப் பண்ணி நிறுத்தி அல்லாஹ்வை கொண்டு உபதேசம் பண்ணி அல்லாஹ்வை கொண்டு எச்சரித்து அவங்களையும் அந்த அந்த செயலை செய்ய விடாமல் நாமும் அதில் பங்கெடுக்காமல் இருந்துட்டோம்னு சொன்னால், இன்னைக்கு அந்த அம்மா சொல்கிறத பூரா கேட்டுக்கிட்டு இருந்தால் வரிசையாக என்ன செஞ்சிருக்கும்? தீமை கிடச்சிருக்கும். இந்த இந்த வேலை செஞ்சிருக்க நம்ம என்ன கிடச்சிருச்சு?
நன்மை அடைச்சிருச்சு. வதந்தியை நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? நிறுத்துறதுக்கான வேலையை பார்த்துருக்குறோம். இப்போ இதுதான் மார்க்கம். இது நமக்கு செய்ய முடியுமா முடியாதா? ரொம்ப ஈஸி. இதுக்கு ஏதாவது நீங்கள் மனப்பாடம் பண்ணணுமா? சூறா பத்து துவா மனப்பாடம் பண்ணணுமா? ஒன்றுமே இல்லை. இதில் கேரக்டர் வைஸானது, உள ரீதியிலான விஷயம். நம்ம வந்து நம்மளுடைய நம்ம குணத்தை நம்ம சரி செய்கிறது. அப்போ இதை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, கொண்டு வந்துருங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, இப்போ தயவு செய்து அடுத்தவங்களை பற்றி பேசும்போது தயவு செய்து பேசுறாதீங்க. இப்போ சில வீட்டில எல்லாம் பாக பிரிவினை நடக்குதுன்னு சொல்லி பத்து நாள் கழிச்சு பேச போகிறோன்னு சொன்னால் அந்த பத்து நாளுக்கு முன்னாடி என்ன தான் நடக்கும்? ஒரே ஒருத்தர் ஒருத்தர் பற்றி பரம்பேசி தான் நம்ம அந்த காரியத்தை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்படிலாம் இல்லை. பாகப்பிரிவினை எப்படி செய்யணும் நல்லா ஈஸியாக சொல்லியிருக்கான், செஞ்சுட்டு போயிடலாம். பாகப்பிரிவுக்கு முன்னால் நமக்கு என்ன செய்வோம்? நிறையா பழு சுமத்துறதும் குறை சொல்கிறதும் கடந்த கால நிகழ்வுகளை யாபப்படுத்துறதும் திட்டுறதும் சபிக்கிறதும் இதுதான் நமக்கு நடக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ்வுடைய சொன்ன முத்தாய்ப்பான இரண்டு மூன்று ஒரு செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் சபிக்க மாட்டான், ஒரு முஸ்லீம் சபிக்க மாட்டான், ஒரு முஸ்லீம் பொய் பேச மாட்டான், பொய் பேசும்போது ஒருத்தன் முஸ்லீமாக இருக்க மாட்டான், ஒரு முஸ்லீம் உபச்சாரத்தில் ஈடுபட மாட்டான், உபச்சாரத்தில் ஈடுபட்டால் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான், ஒரு முஸ்லீம் மது அருந்த மாட்டான், மது அருந்தினால் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான் என்ற ஏராளமான விஷயங்கள் நமக்கு அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆகையால் ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் அடுத்தவங்க விஷயத்திலும் சரி, நம்ம விஷயத்திலும் சரி, நன்மை தராத எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது என்பது என்ன செய்யணுமோ ரொம்ப உறுதியாயிரணும். நன்மை தராத ஒரு காரியத்தில் நாம் ஈடுபடக்கூடாது. இதா மரு பில்லக்கி மரு கிராமா அல்லாஹ் சொல்லித்தாரான். அல்லாஹ்வோட அடியார்களுடைய பண்புல ஒன்றா வீணானவற்றை கண்டால் அதை கடந்து செல்வாங்க, அதில் ஈடுபட மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லித்தரான். அதை பார்ப்பாங்க, இது நமக்கு தேவையில்லை மாட்டிக்கிறோன்னு செஞ்சிருவாங்களா, கடந்து செல்வார்கள். வல்லதீன லா யஷ்ஹதூன சூர, அதுக்கு முன்னாடி சொல்தான், இவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னுடைய நாலேஜ் இல்லாத தெரியாத பற்றி பேசவே மாட்டாங்க. ஏம்னா எதை பற்றி பேசுகிறோமோ அதுக்கு நம்ம யாராயிருவோம்? சாட்சி ஆயிடுவோம். அப்போ நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி பேசுகிறோம், அது நம்மளை நல்லா விசாரிக்கும் பொழுது பொய்யர்கள் கணக்கில் எழுதப்படும். ஆகையால் இது மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளை சுற்றி நடக்கும் பொழுது நீங்கள் தெளிவாக இருங்க. ஏன் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன்னு சொன்னால், இதுல எல்லாம் நமக்கு போதிய கவனம் இதுவரைக்கும் இருந்தது கிடையாது. இது பெரிய பெரிய விஷயம், நமக்கு பெரிய பெரிய விஷயம். அதனால் இது தெளிவாக புரிந்து கொண்டு இனி வர காலங்களில் தீமையை அங்கங்கே அடக்கியதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துட்டு இயன்ற அளவு நன்மைகள் செய்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பையும் அருளையும் பெறுவதற்கான முழு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் இங்கே பார்த்தோமோ, பேசோமோ, பேசினோமோ, பகிர்ந்து கொண்டோமோ, எதை நான் உங்களுக்கு உபதேசம் செய்தேனோ, அதையே நான் எனக்கும் உபதேசமாகவும் உங்களுக்கு உபதேசமாகவும் எனக்கு எச்சரிக்கையாகவும் உங்களுக்கும் எச்சரிக்கையுமாக்கி அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு கோரக்கூடிய மக்களாகவும் செய்த தவறுகளுக்கு இனிமேல் பாவம் செய்வதிலிருந்து பாதுகாப்பு தரக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் நம்மை ஆக்கிர வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.